இன்று தாய் திரு அவையானது புனித ஜோசப் பிக்னடெல்லி என குருவியுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. இவர் இயேசு சபையை சார்ந்தவர். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஸ்பெயினில் சரகோசா நகரில் ஒரு பிரபு குடும்பத்தில் பிறந்தவர். இயேசு மீது கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கையும் பற்றுதலும் இவரை ஒரு குருவாக தன்னை அர்ப்பணிக்க வைத்தது. குருப்பட்டத்திற்கு பின் தனது ஊரிலேயே பரம ஏழைகள் மத்தியில் பணியாற்றினார். அந்த காலகட்டத்தில் தான் இயேசு சபையானது ஒடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் இயேசு சபையினர் நாடு கடத்தப்பட்டனர். போர்த்துகல்லிலும் பிரான்ஸ், பெல்ஜியம், இத்தாலி முதலிய நாடுகளிலிருந்து அவர்கள் விரட்டப்பட்டார்கள். எத்தனையோ இடங்களில் மிக அல்லலுற்று கடற்பயணம் செய்து கரையடைந்தாலும் கரைக்கு வர அனுமதிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையிலும் முதலில் கோர்ச்சுகாவிலும் பிறகு பெராவிலும் பின்னர் ரஷ்யாவிலும் இருந்த சிறப்பான தேவ பராமரிப்பை எடுத்து கூறி இயேசு சபை குருக்களுக்கு நம்பிக்கையை தந்து வந்தார். இறுதியாக ரஷ்யாவில் இருந்த இயேசு சபையுடன் தொடர்பு கொண்டு பர்மாவில் ஒரு இயேசு சபையை மறை மாநிலம் உருவானது. இவர்தான் நவசன்யாசிகளை கவனிக்கும் பொறுப்பையும் ஏற்றிருந்தார். நாளடைவில் இத்தாலியின் மறை மாநில தலைவர் பொறுப்பை ஏற்றார். அவருக்கு எழுபத்தி மூன்று வயதாகும் போது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றில் இறைவனடி சேர்ந்தார். இவர் இறந்து மூன்று ஆண்டுகளுக்கு பின் ஏழாம் பத்திநாதர் திருச்சபை முழுவதிலும் இயேசு சபைக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை அவரை இயேசு சபையில் சேர வைத்தது. ஒடுக்கப்பட்ட காலத்திலும் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து ஜெபித்து இறை நம்பிக்கையை தன்னுடைய சபை குருக்களுக்கு வளர்த்தார், இறை மக்களுக்கும் வளர்த்தார். இன்று நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த புனிதர் விளங்குகின்றார். நம்பிக்கையுடன் நாம் ஜெபிப்போம், இறை அருளை பெறுவோம்.